Hi friends, welcome to AK Trading. இப்போ நம்ம sensex பற்றி பார்க்க போகிறோம். sensex Friday நாளைக்கு எக்ஸ்பைரி. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி அது என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். இன்றைக்கி ஓப்பன் ஆனது ஒரு கேப் அப் ஓப்பன் 72,507. ஹை வந்து 72,882, லோ வந்து 72,416, க்ளோஸ் வந்து 72,641. அதன்படி பார்க்க போனோம்னா நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக்காக இருக்கிறது 72,600. 72ஓட 600ஓட call options last trading price 306, put options 127. டோட்டலாக ஒரு 433 பாயிண்ட், ஒரு 400 to 500 point rally நமக்கு இருக்கிற மாதிரி தென்படுது. அதன்படி பார்க்க போனோம்னா நமக்கு ரெசிஸ்டன்ஸ் ஒன்றா இருக்க போகிறது 72,906, ரெசிஸ்டன்ஸ் டூவாக இருக்க போகிறது 73,033. இப்போ சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் 1 இருக்க போகிறது 72,473, சப்போர்ட் 2 வந்து 72,167. இது ரெண்டுக்கும் நமக்கு மிட் பாயிண்ட்டாக வரப்போகிறது 72,689. இப்போது 72,689க்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிடுச்சுன்னா என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். இது எப்படி நம்ம பார்க்குறதுன்னா, கால் ஆப்ஷன்ஸு ரேலி இருக்கணும்னா ஓப்பனுக்கு மேலே இருக்கணும், லாஸ்ட்டு ட்ரேடிங் அதாவது லாஸ்ட்டாக க்ளோஸ் ஆனது அதுக்கு மேலே இருக்கணும், நம்ம பியூர் பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கணும். இதுக்கு மேலே இருந்தால் நல்ல ரேலி கொடுக்கும். அதுக்கு கீழே இருந்ததுன்னா மார்க்கெட் லோ பக்கம் புட் பக்கம் போகும். இது ரெண்டுக்கும் மிட் பாயிண்ட்டாக சுற்றி இருந்தால் வால்டைலில் போயிடும் மார்க்கெட்டு. இன்றைக்கி பாருங்கள், ஒரு கேப் அப் ஓப்பன் ஆகியும் ஒரு பெருசாக நமக்கு மூவ்மெண்ட் கொடுக்கல. கேப்பை ஓப்பன்லேருந்து ஒரு 300 பாயிண்ட் தான் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே கன்சல்ட்டாக போயிடுச்சு மார்க்கெட்டை முடிச்சிட்டாங்க. நாளைக்கு பாருங்கள், இதே மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா எக்ஸ்பிரி இருக்குது, அதனால் ப்ரீமியம் டிகே ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே டீட்டெயில்ஸ் வேணால் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் Telegram லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை பயன்படுத்தி நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மார்க்கெட்டில் லைவ் அப்டேட் ஆகும், பார்த்து ட்ரேட் எடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.